வணக்கம். இன்னைக்கு அபி டிவியில் நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் கேரள மாநிலத்தை உள்ள மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரம் மிகப்பெரிய சர்ச்சையும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்திய நிலையில் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்து அந்த கேரள மருத்துவ கழிவுகளை கேரளாவுக்கு திருப்பி அனுப்பும் பணியானது நடைபெற்று வருகிறது. நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் அவர்கள் தலைமையில் லாரிகளில் அந்த கேரள மருத்துவ கழிவுகளை திருப்பி அனுப்பி வைக்கப்படுகிறது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கேரள மாநிலத்திலிருந்து கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை லாரிகள் மூலமாக நெல்லையிலிருந்து கேரளாவுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்படுகிறது. தமிழக அரசின் இத்தகைய உரிய நடவடிக்கையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, அதை சொல்லுங்க. பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதிரடியான நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். உடனடியாக அது ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அந்த மருத்துவ கழிவுகள் கேரள மாநிலத்துக்கே திருப்பி அனுப்பி வைக்கப்படுகிறது. மேலும் இது குறித்த உரிய விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டு தமிழகத்தில் இது போன்ற கழிவுகள் கொட்டப்படுவதை தடுக்க தமிழக அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் தமிழக முதல்வர் அறிவித்துள்ளார். நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் அவர்கள் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டு இதுபோன்று கழிவுகள் இனி நெல்லை மாவட்டத்திற்குள் வராமல் இருக்க சோதனை சாவடிகளை தீவிரப்படுத்த பாதுகாப்பு பணியை மேற்கொள்ளவும் உத்தரவிட்டுள்ளார் அதிகாரிகளுக்கு. நம்ம அந்த வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நெல்லை மாவட்டத்தில் பரவி வந்த அதிர்ச்சி.